வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு புத்தாண்டு பலன்கள் சொல்லி வாழ்த்தி வரவேற்கிறோம். குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் 13ஆம் தேதி இரவு 8:10க்கு துலா லக்னத்தில் இருந்து சனி ஓரையில் பிறக்கிறது. சனி பகவானும் செவ்வாயும் கும்பராசியில் சேர்ந்திருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. நாம் உங்களுக்கு இப்பொழுது தனுசு ராசிக்குரிய இந்த ஆண்டு பலன்களை நாமல் தெரிந்து கொள்வோம். குடும்பத்தின் மீது நல்ல பாசம் கொண்டவர் நீங்கள். உங்கள் ராசிக்கு 7வது வீட்டில் குரோதி வருஷம் பிறக்கிறது. முன்னேற்றத்திற்கு நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். ஆரோக்கியம் கூடும். தள்ளிப்போகின்ற திருமணம் முடியும். புத்தாண்டு பிறக்கும் நேரத்தில் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருக்கிறார்கள். உங்களுடைய கனிவான பேச்சால் காரியம் சாதிக்க முடியும். பணப்பற்றாக்குறையை போக்க அதிகம் உழைப்பீர்கள். வாழ்க்கை துணைவர் வழி உறவினர்கள் மத்தியில் உங்கள் மதிப்பு உயரும். விஐபிக்கள் உங்களுக்கு நட்பாவார்கள். பழைய கடன் தீரும். ஏப்ரல் 30 வரை குரு 5ஆம் வீட்டில் நிற்கிறார். குழப்பங்கள் நீங்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகளுக்கு ஊரே மெச்சும்படி திருமணம் செய்து வைப்பீர்கள். மகனுக்கு அயல்நாடு தொடர்புடைய நிறுவனத்தில் அதிக சம்பளத்துடன் நல்ல வேலை அமையும். மே 1ஆம் தேதி முதல் வருடம் முடியும் வரை குரு 6இல் மறைகிறார். மறைமுக எதிர்ப்புகள் அதிகமாகும். வீண் பழிக்கு ஆளாக நேரிடும். தாழ்வு மனப்பான்மையில் நிலைதூக்கும். பணம் பற்றாக்குறையாக இருக்கும். திடீர் பயணங்கள் ஏற்படும். பெரிய நோய் இருப்பதை போன்ற ஒரு பயம் ஏற்படும். தங்க நகைகள் இரவல் வாங்குவதோ கொடுப்பதோ கூடாது. இந்த ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3இல் இருக்கிறார். ஆகவே சவாலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு இருக்கும். துணிச்சலாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். மகனுக்கு நல்ல வேலை அமையும். சிலருக்கு அயல்நாடு செல்லும் வாய்ப்புகள் கூட வரும். ஆண்டு முழுவதும் ராகு 4ஆம் இடத்திலும் கேது 10ஆம் இடத்திலும் தொடர்கிறார்கள். ஆகவே அரசாங்க அனுமதி இல்லாமல் வீடு கட்ட வேண்டாம். அரசு வரிகளை செலுத்தி விடுங்கள். சொத்து ஆவணங்கள் பத்திரங்களை தொலைந்து போகாமல் பத்திரமாக பார்த்து சேமித்து வையுங்கள். ஏதேனும் சொத்தை விற்பதாக இருந்தால் ஒரே தவணையில் பணம் வாங்கி கொண்டு உரிய ஆவணங்களை பெற்றுக்கொள்வது நல்லது. தாயாருக்கு சிறு சிறு உடல் பாதிப்புகள் உண்டு. உங்களுக்கு அலைச்சல் செலவுகள் அதிகரிக்கும். வாடகை வீட்டில் வசிப்பவர்களுக்கு வீட்டு உரிமையாளரால் தொந்தரவுகள் வரும். யாருக்கும் வாக்குறுதி அளிக்கக்கூடாது. வழக்கில் தீர்ப்பு தள்ளி போகும்.
அக்டோபர் 23ஆம் தேதி முதல் ஜனவரி 25 18ஆம் தேதி வரை 7/4/25 முதல் 13/4/25 வரை செவ்வாய் 8இல் அமர்கிறார். கணவன் மனைவிக்குள் மனக்கசப்புகள் ஏற்படும். ஆதரவாக இருக்க வேண்டிய நேரம் இது. சகோதரர் வகையில் பிரச்சனை வரும். சொத்து பிரச்சனையும் வரும். வழக்குகளில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். 25/24 முதல் 13/6/24 வரை சுக்கிரன் 6இல் மறைகிறார். உங்களுடைய பேச்சால் பிரச்சனை வரக்கூடும். மற்றவர் விஷயங்களில் தலையிடாமல் இருங்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ரசனைக்கு ஏற்ப முதலீடு செய்யுங்கள். ஏற்றுமதி இறக்குமதி கெமிக்கல் பிளாஸ்டிக் வகைகளால் லாபம் வரும். இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம். அரசு டெண்டர்கள் கான்ட்ராக்ட் விஷயத்தில் கவனம் தேவை. சித்திரை வைகாசி மாதங்களில் புது ஒப்பந்தங்கள் வரும். உத்தியோகத்தில் பொறுப்பு அதிகமாகும். மூத்த அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருந்து சிலரின் கண்ணை உறுத்தும். மறைமுகமாக எதிர்ப்புகள் இருக்கும். சிலர் பணியிலிருந்து கட்டாய ஓய்வு பெறக்கூடிய சூழலும் உருவாகும். வயதில் சிறியவர்களிடம் நீங்கள் பணிந்து போகும் சூழ்நிலை வரலாம். சட்டத்துக்கு புறம்பாக எதையும் செய்யக்கூடாது. மொத்தத்தில் இந்த புத்தாண்டு சமூகத்தில் வளைந்து கொடுத்து போகும் பக்குவத்தை உங்களுக்கு தருவதாக அமையும். உங்கள் ராசிக்குரிய பரிகாரம் ஸ்ரீ பிரத்யங்கிராதேவியை வழிபட்டு வாருங்கள். பிரத்யங்கிராதேவி வழிபாடு உங்களுக்கு நல்ல கை கொடுக்கும். ஏழை தொழிலாளிகளுக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள். நீங்கள் நினைக்கின்ற எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஆகவே இதற்கு பிரத்யங்காதேவியை வழிபட்டு உங்களுக்கு சகல வளமும் செல்வமும் உண்டாக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்கள் ராசி பலனை முடிக்கிறேன். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.